ஒரே மொழியை தாய்மொழியாக கொண்ட தமிழனுக்கே பல தெய்வங்கள் இங்கே கற்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆடு நாடு தேடினும் ஆணை சேனை தேடினும் கோடி வாசல் தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ? மூச்சை அறியும் கலையை தெரிந்து கொண்டால் நீ சாகாமல் இருக்க முடியும் என்பதை திருமந்திரம் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறது. கோயிலாவது ஏதடா, குளங்களாவது ஏதடா, கோயிலும் குளங்களும் கொம்பிடும் குழாமரே. அத்தனையும் வேறுபடும் போது உணவு மட்டும் எப்படி ஒன்றாக இருக்கும்? மனித வாழ்க்கையில் நாம் வாழுகின்ற வாழ்க்கை சரியானதுதானா இல்லையா என்கின்ற கேள்வி பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வாழ்க்கை எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? இந்த வாழ்க்கைக்கான அர்த்தங்கள் என்ன? நமக்கு வகுக்கப்பட்டிருக்கிற நீதி நூல்களில் சொல்லப்பட்டவைகளை நாம் பின்பற்றுகிறோமா? இதையெல்லாம் சீர்தூக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மற்ற ஜீவராசிகள் இருக்கிறதே, அதாவது விலங்குகள், பறவைகள், ஊர்வது நடப்பது என்று சொல்லுகிறார்களே, நம்மை தவிர்த்து கோடான கோடி ஜீவராசிகள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அவைகளை விட இன்பமயமாக நாம் வாழ்கிறோமா என்கின்ற கேள்வி என்னுள் எழுகிறது. அந்த கேள்விக்கு விடையாக கிடைப்பது நிச்சயமாக இல்லை என்றே தோன்றுகிறது. நாம் வாழக்கூடிய வாழ்க்கை முன்னூறு ஆண்டுகள். இயற்கையினுடைய பரிணாமத்தில் அந்த ஆண்டுகள் குறைந்து போய் இன்றைக்கு எழுபது எண்பது ஆண்டுகள் தான் நம்மால் வாழ முடிகிறது. இந்த வாழ்க்கையை நாம் எண்ணி பார்த்தால் நமக்கென்று சொந்தமாக எதுவும் இல்லை. சொந்தமாக எதுவும் இல்லாத போதே இத்தனை ஆர்ப்பாட்டங்களோடு நாம் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோம். இறைவன் என்றொருவன் இருக்கின்றான், ஆனால் எங்கே இருக்கின்றான் என்கின்ற கேள்வி எழுகிற போது கோவிலில் இருக்கின்றானா, அல்லது குளங்களில் இருக்கிறாரா, அல்லது கற்சிலையாய் இருக்கிறாரா, அல்லது வானத்தில் இருக்கிறாரா, எங்கே இருக்கிறார் என்கின்ற கேள்வியை மனதுள் எழுப்பினால் அவர் இருக்கிறார். மேலே சொன்ன எந்த இடங்களிலும் அவர் இல்லை, நம்முள் இருக்கிறார் என்று சித்தர்கள் சொல்லுகிறார்கள்.
நம்முள் இருக்கக்கூடிய அந்த இறைவனை நாம் அடைகிறோமா என்று சொன்னால் இல்லை. போலியாக வேஷங்கள் போட்டு அவர்களுக்கு படையலிட்டு பூசைகள் செய்து அந்த இறைவனையே நாம் ஏமாற்றி கொண்டிருக்கிறோம் என்றில்லை. இறைவனின் பெயரால் நம்மை நாம் ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கை எதற்காக படைக்கப்பட்டது? பட்டினத்தார் சொல்லுவது போல, நான் இறந்து போய்விடுவேன் என்று தெரிந்தே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நாம் உண்ணக்கூடிய உணவுகளெல்லாம் நாற்றமெடுத்த மலமாக வந்து கொண்டிருக்கிறது என்று தெரிந்தே நான் உணவை உண்டு கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுவார் அல்லவா? அதுபோலத்தான் இருக்கிறது இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நெறியோடு வாழ்வதற்கு திருக்குறளில் பல கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. வேதகாமத்தில் பல கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. திருக்குரானில் பல கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. புத்தரால் பல கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசியாக அவதரித்து வந்த வள்ளலாரால் பல கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கருத்துக்களையெல்லாம் சொல்லித் தருவதற்கு ஆசான்கள் இருந்திருக்கிறார்கள். படித்திருக்கிறோம். படித்தும் நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், படித்தவற்றை இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு விடுகிறோம். இதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட வாழ்க்கையில் நாம் நோய்கள் நோய்களின் பிடியில் சிக்கி கொண்டிருக்கிறோம். நோய்கள் உருவாக்கப்படுகிறதா அல்லது உருவாகிறதா என்று பார்த்தால், பெரும்பாலான நோய்கள் உருவாக்கப்படுகிற நோய்கள்தான், உருவான நோய்கள் அல்ல. கர்ம வியாதிகள் என்று சொல்வார்கள். புற்றுநோய், பக்கவாதம், அதாவது இன்றைக்கு சொல்லப்படுகின்ற சொறி சிரங்கு நோய் என்று சொரியாசிஸ் என்று சொல்கிறார்களே, காலாந்தகப்படை நோய், இவைகளெல்லாம் கர்ம வினையின் பயனாக, அதாவது சரும நோய் கர்ம நோய் என்று சொல்வார்கள், கர்ம வினையின் பயனாக வருகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். தீர்க்க முடியாத நோய்கள், குணப்படுத்த முடியாத நோய்கள். ஆனால் நாம் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற கொரோனா உட்பட இன்றைக்கு இருக்கின்ற சர்க்கரை நோயாக இருந்தாலும் சரி, முடக்குவாதமாக இருந்தாலும் சரி, உடல் புண்களாக இருந்தாலும் சரி, இந்த நோய்களெல்லாம் எதனால் வருகிறது என்று சொன்னால் நம் அறியாமையினால் வருகிறது. நமக்காக படைக்கப்பட்ட உணவுகளை நாம் உண்பதில்லை. மனிதன் ஒரே பெயரில் தான் அழைக்கப்படுகிறான், மனிதன் என்கின்ற பெயரால். புலியும் ஒரே பெயரில் தான் அழைக்கப்படுகிறது, புலி என்கின்ற பெயரால். ஆனால் அதை வேறுபடுத்தி பார்க்கும் பொழுது ஆசிய புலிகள் என்றும், ஆப்பிரிக்க புலிகள் என்றும், ஆப்பிரிக்க யானைகள் என்றும், ஆசிய யானைகள் என்றும் வேறு வேறு கண்டங்களில் இருக்கக்கூடியது வேறு வேறு பெயரிட்டு அழைக்கப்படுகிறது. அதுபோலத்தான் இந்தியர்கள், இந்தியர்களிலே தமிழர்கள், தெலுங்கர்கள், மராட்டியர்கள், குஜராத்திகள், வங்காளிகள், அஸ்ஸாமிகள், இப்படி ஒவ்வொரு தேசிய இனமாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பிரிக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஒருவர் உண்ணக்கூடிய உணவுகளை இன்னொருவர் உண்ணுவதில்லை, இன்னொருவர் உண்ணக்கூடிய உணவுகளை அடுத்தவர் உண்ணுவதில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒரு உடை இருக்கிறது, ஒவ்வொருவருக்கும் ஒரு மொழி இருக்கிறது, ஒவ்வொருவருக்கும் ஒரு நாகரிகம் இருக்கிறது, ஒவ்வொருவருக்கும் ஒரு இறைவன் இருக்கிறான். ஒரே இனத்தைச் சேர்ந்த, ஒரே மொழியை பேசக்கூடிய, ஒரே மொழியை தாய்மொழியாக கொண்ட தமிழனுக்கே பல தெய்வங்கள் இங்கே கற்பிக்கப்பட்டிருக்கிறது. தெளிவாக கேளுங்கள், பல தெய்வங்கள் இங்கே கற்பிக்கப்பட்டிருக்கிறது. தெய்வங்கள் கற்பிக்கப்பட்டது தானே தவிர உருவானது அல்ல. தமிழன் மண்ணையும் விண்ணையும் காற்றையும் நீரையும் நெருப்பையும் வணங்கி கொண்டிருந்தான். அதாவது ஏறக்குறைய ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இறை வழிபாடு என்பது முன்னோர் வழிபாடாக இருந்தது, நடுகல் வழிபாடாக இருந்தது. அப்பொழுதெல்லாம் கோயில்கள் இல்லை, கோயில்கள் இல்லை, குளங்கள் இருந்தது, ஏரிகள் இருந்தது, ஆறுகள் இருந்தது. இந்த ஆறுகளிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை சேமித்து வைக்கக்கூடிய அணைகளை கட்டக்கூடிய வல்லமை உலகத்திலேயே தமிழனுக்கு மட்டும்தான் இருந்தது. ஈராயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கல்லணையில் அணை கட்டினான் கரிகால் பெருவளத்தான். அந்த அணையினுடைய அறிவியலை இன்றைக்கு வரைக்கும் யாராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. புரிந்து கொண்டிருந்தால் கூட அதுபோல் ஒரு முயற்சியை எவராலும் எடுக்க முடியவில்லை. ஓடுகின்ற தண்ணீரில் அணை கட்டக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தை ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழன் பெற்றிருந்தான் என்று சொன்னால் அவனுடைய அறிவியல் எவ்வளவு பெரிய எழுச்சியை கொண்டிருக்கும் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். வள்ளுவத்தில் சொல்லுகிறார்கள், கல்லுண்ணாமை, திருடாமை, பிறன்மனை நோக்காமை என்று ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் ஒரு தலைப்பிட்டு சொல்லுகிறார். வாய்மையை பற்றி சொல்லுகிறார், பொய்மையை பற்றி சொல்லுகிறார், அரசன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார், மனைவியிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார், பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார், மதுப்பழக்கம் எவ்வளவு தீமையானது என்று சொல்லுகிறார், திருட்டு எவ்வளவு தீமையானது என்று சொல்லுகிறார். இவைகளையெல்லாம் சொல்லுகிறார் என்று சொன்னால் ஈராயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த பழக்கங்கள் எல்லாம் மனிதனிடத்தில் இருந்திருக்கிறது. இந்த பழக்கங்களெல்லாம் இருந்திருக்கிறது என்று சொன்னால் அவன் எப்படிப்பட்ட நாகரிகத்தை உடைய மனிதனாக வாழ்ந்திருப்பான் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு நாகரிகம் என்று பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த உலகத்தவருக்கு குறிப்பாக தமிழனை பற்றி அறிந்து கொள்ளாமல் தமிழை இகழ்ந்து பேசும் தமிழ் இனத்தில் பிறந்த தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்களுக்கு நான் சொல்லுவதெல்லாம், உங்களுக்கு உங்கள் மொழியின் அறிவியல் தெரியவில்லை. நீங்கள் பிற்பாடு கற்றுக்கொண்ட வேற்று மொழிகளுடைய அறிவியலும் நாகரிகம்தான் இந்த உலகத்தினுடைய முதன்மையானது என்று நினைத்து கொண்டு இகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஒன்றை மட்டும் சொல்லுவேன், நீங்கள் தமிழ் மொழியில் பிறந்ததால், தமிழ் இனத்தில் பிறந்ததால், தமிழ் தாயின் மடியில் பிறந்ததால் தான் இன்றைக்கு ஆங்கிலத்தை கற்றுக்கொண்டு வெளிநாடுகளில் போய் பணிபுரிந்து பொருளீட்டுகிறீர்கள். நீங்கள் வேற்று மொழியில் பிறந்திருந்தால் நிச்சயமாக அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருப்பதற்கான வாய்ப்பில்லை. காரணம், எவனொருவன் தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டிருக்கிறானோ அவன் உலகத்தினுடைய அத்தனை மொழிகளையும் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளை பெற்றிருக்கிறான். காரணம், ழகர வகரம் என்று சொல்வார்கள். ழா என்கின்ற சொல், அந்த ழா என்கின்ற எழுத்து எவன் வாயில் தங்கு தடையின்றி நுழைகிறதோ அந்த நாக்கு, அந்த வாய் எல்லா மொழிகளையும் உச்சரிக்கக்கூடிய தன்மை வாய்ந்ததென்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே பத்து பாட்டு இருக்கிறது, எட்டு தொகை இருக்கிறது, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் இருக்கிறது. இதில் இல்லாத இலக்கியங்களும் இலக்கணங்களும் வேறு எங்குமே கிடைக்காது. என்ன அறிவியல் வேண்டுமோ அந்த அறிவியலை இந்த இலக்கியங்களும் இலக்கணங்களும் தமிழில் தரப்பட்டிருக்கிறது. ஆனால் இதை பற்றியெல்லாம் பேசுவதற்கு நாம் தயாராக இல்லை. புத்தர் வந்தார், காந்தி வந்தார், நேரு வந்தார், வள்ளலார் வந்தார், எல்லோரும் நம்மை வழிநடத்த வந்தார்கள். அந்த வழியில் நாம் நடக்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. எல்லோரும் வாழ்க்கையை பற்றி பேசுகிறார்கள், நான் மரணத்தை பற்றி பேசப் போகிறேன். எல்லோரும் வாழ்க்கையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள், மரணத்தை பற்றி பேசுவதற்கு யாரும் தயாராக இல்லை. மரணத்தை ஒரு மனிதன் தெரிந்து கொண்டான் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். மரணத்தை பற்றி அவன் தெரியாததனால்தான், நாம் ஒரு நாள் இறந்து போய் விடுவோம் என்ற தெரியாத ஒரு அறியாமையினால்தான் அவன் அவனுக்கு தேவையில்லாத, அவனுக்கு போதுமானதாக இருக்கக்கூடியவற்றை விட்டுவிட்டு அவனுக்கு தேவையில்லாத, அவனால் செலவிட முடியாத பணத்தை எல்லாம் சேமித்து வைத்துக்கொண்டு அடுத்தவர்களுக்கு இடம் கொடுக்காமல் இருக்கிறான். ஒரு மனிதனுக்கு அவனுக்கு என்ன தேவையோ அதை தவிர மீதம் இருப்பதெல்லாம் கடவுள் அவனிடம் கொடுத்து வைத்திருக்கிறார். மற்றவர்களுக்கு நீ கொடுத்து விடு என்று தர்மம் செய் என்று சொல்லுகிறார். ஆடு நாடு தேடினும் ஆணை சேனை தேடினும் கோடி வாசல் தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ? ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமே என்று சொன்னார் சிவவாக்கியார். தர்மம்தான் சிறந்தது என்று சொல்லுகிறார். அந்த தர்மத்தை கூட செய்யாமல் இவன் கருமியாய் பணத்தை சேர்த்து கொண்டு அந்த பணத்திலேயே வாழ முடியும் என்று நினைத்து கொண்டு ஒரு நாள் எதுவுமே அவனை காப்பாற்றாமல், அந்த பணம் மட்டுமல்ல, அவன் அணிந்து கொண்டிருக்கின்ற அரைஞான் கயிறு என்று சொல்வார்களே, அருணா கயிறு, அது கூட இல்லாமல் இவனை எரித்து கொண்டிருக்கிறார்கள், புதைத்து கொண்டிருக்கிறார்கள், ஆற்றில் தூக்கி வீசி கொண்டிருக்கிறார்கள். இந்த வாழ்க்கையை தான் இவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். என்ன சாதித்தான்? லட்சம் கோடி சம்பாதிப்பது ஒரு சாதனையா? அல்லது ஆயிரம் பேருக்கு வேலை கொடுப்பது ஒரு சாதனையா? லட்சம் பேருக்கு வேலை கொடுப்பது ஒரு சாதனையா? மனைவியோடு சந்தோஷமாக வாழ்வது ஒரு சாதனையா? இவையெல்லாம் சாதனை அல்ல.
நோய் இல்லாமல் வாழ்வது மட்டும்தான் சாதனை. நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் என்று சொன்னார்களே, அந்த குறைவற்ற செல்வம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் நோய் இல்லாமல் வாழ்வதில் தான் அந்த சாதனை இருக்கிறது. எல்லா மருத்துவமும் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால் நோய்க்கு மருந்து சொல்லுகிறது. ஆனால் சித்த மருத்துவம் மருந்தே உணவு, உணவே மருந்து என்று சொல்கிறது. உணவே தான் மருந்து, மருந்தே தான் உணவு. சாகா கலை என்கின்ற ஒரு கலையை இந்த உலகத்திற்கு கற்றுக் கொடுத்தவர்கள் சித்தர்கள்தான். தமிழன்தான் கற்றுக் கொடுத்தான். உன்னால் மூச்சை அறியும் கலையை தெரிந்து கொண்டால் நீ சாகாமல் இருக்க முடியும் என்பதை திருமந்திரம் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறது. அந்த மூச்சை அறியும் கலையை நாம் தெரிந்து கொள்ளவில்லை. அதாவது ஒரு மனிதன் இந்த பிராண வாயுவை நம் உள்ளில் அடக்கக்கூடிய அந்த கலையை தெரிந்து கொண்டால் அவன் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் வேண்டுமானாலும் வாழ முடியும் என்கின்ற கலையை நமக்கு சொல்லித் தந்தது திருமந்திரம். பன்னிரண்டு ஆணைக்கு பகலிரவு உள்ளது, பன்னிரண்டு ஆணையை பாகன் அறிகிலன், பன்னிரண்டு ஆணையை பாகன் அறிந்த பின் பன்னிரண்டு ஆணைக்கு பகலிரவில்லை என்று சொன்னார் திருமூலர். இந்த மூச்சு காற்றுக்கு இருக்கிறதே, அதற்கு பகலும் இரவும் உள்ளது. அதை பற்றி மனிதனானிய பாகன் அறிந்து கொள்ளவில்லை. அதை அறிந்து கொண்டான் என்று சொன்னால் நிச்சயமாக அவனுக்கு இறப்பில்லை என்று சொல்லுகிறது. அதையே சிவவாக்கியார் சொல்லுகிறார், என்னிலே இருந்த ஒன்றை யானறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யானறிந்து கொண்டபின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லீரே, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. என்னிடம் என்ன இருக்கிறது என்பது தெரியவில்லை, அது தெரிந்த பின் என்னிடம் இருப்பதை மற்றவர்களுக்கு சொன்னால் புரியவில்லை, அதனால் நானே உணர்ந்து கொண்டு வாழ்கிறேன் என்று சொன்னார். இந்த கடவுள் என்பது உள்ளே இருக்கிறது. அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த கடவுளை பார்ப்பதற்கு நாம் தவறிவிட்டு கோயிலும் குளங்களும் போய் கொண்டிருக்கிறோம். அதை கூட சிவவாக்கியார் சொல்லுகிறார், கோயிலாவது ஏதடா குளங்களாவது ஏதடா, கோயிலும் குளங்களும் கொம்பிடும் குலாமரே, கோயிலும் மனத்துலே குளங்களும் மனத்துலே ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை என்று சொல்லுகிறார். கோயிலுக்கும் குளங்களுக்கும் போய் கொண்டிருக்கிறீர்களே, அங்கே என்ன இருக்கிறது? அந்த கோயிலும் குளங்களும் உன் மனதில் இருக்கிறது, உன் மனதை நீ நிலைநிறுத்தி பார் என்கிறார். நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினை என்று சொல்வார்கள். மனம்தான் அதில் இருக்கிறது. மனத்தை பற்றி நீ வரையறுத்து கொண்டால் நீ நல்லவனா தீயவனா, ஒருவனுடைய வாழ்க்கையில் அவன் எப்படி வாழுகிறான் என்பதை பொறுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இரண்டு பக்கங்கள் இருக்கிறது. எப்படி வாழ வேண்டும் என்பதற்கும் அவன் உதாரணமாக இருப்பான், எப்படி வாழக்கூடாது என்பதற்கும் அவன் உதாரணமாக இருப்பான். இரண்டு உதாரணங்கள் இருக்கும். ஒரு பக்கமே வாழ்க்கை இல்லை, இரண்டு பக்கங்கள் இருக்கும். ஒவ்வொரு மனிதனும் தனக்கான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு மடிகிறான் என்று சொன்னால் நிச்சயமாக வாழ்ந்துவிட்டு மடியவில்லை. அவனுடைய வாழ்க்கை இரண்டு பக்கங்களை கொண்டிருக்கிறது. ஏன் மூன்று நான்கு பக்கங்களை கொண்டிருக்கும்? ஆனால் எல்லாவற்றையும் கோர்த்து பார்த்தால் இரண்டு பக்கங்கள் தான் கிடைக்கும்.
அவனை வந்து உட்கார வைத்து கேட்டீர்கள் என்று சொன்னால், உன் வாழ்க்கையை நீ எண்ணியதையெல்லாம் சரியாக வாழ்ந்தாய் என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை ஐயா, நான் வந்து திருமணம் செய்து கொள்ள வேண்டாம் என்று நினைத்தேன். திருமணம் எனக்கு நடந்துவிட்டது, ஆனால் கடந்து போய் கொண்டிருக்கிறது. பிள்ளை பெற்று விட்டேன், பேரன் பேத்திகளை எடுத்து விட்டேன். இருந்தாலும் சிறு வயதில் எனக்கு ஏற்பட்ட எண்ணங்கள் இருக்கிறதே, அந்த வாழ்க்கையை இந்த நொடி வரை நான் வாழவில்லை. இதுதான் அவன் பதிலாக இருக்கும். ஒவ்வொருவருக்கும் ஐம்பது ஆண்டுகள் கணவன் மனைவியாக இணைந்து வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் இருவரையும் உட்கார வைத்து கேட்டால், நீங்கள் திருப்திகரமாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்தீர்களா, உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், உங்கள் மனதை கேட்டு சொல்லுங்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை என்று தான் சொல்வார்கள். இதுதான் உண்மை. ஒருவர் கூட அவருடைய இளமை காலத்தில் அவர்கள் எண்ணங்களில் தோன்றிய வாழ்க்கையை வாழ முடியுமா என்று சொன்னால் வாழ முடியாது. அப்படிப்பட்ட வாழ்க்கையில் இன்றைக்கு நாம் எல்லாவற்றையும் இழந்து கொண்டிருக்கிறோம். நோய்களின் பிடியில் சிக்கி கொண்டிருக்கிறோம். நமக்கு சொன்ன ஒரு வார்த்தையும் நாம் கேட்பதில்லை. நமக்கு சொன்ன ஒரு வார்த்தையும் கேட்பதில்லை. இதை சாப்பிட்டால் நோய் வரும், சாப்பிடாதே என்று சொன்ன பிறகு அதை வேறு மாதிரி எப்படி சமைத்து சாப்பிடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறான். சோறு வடித்து சாப்பிடுங்கள் என்று சொன்னோம், வடித்த சோறை அதையே வறுத்து சாப்பிடுகிறான் ஃப்ரைட் ரைஸ் என்கின்ற பெயரால். இப்படிப்பட்ட மனிதனை நோய்கள் கவ்வுமா கவ்வாதா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த நோய்களெல்லாம் எதற்காக வருகிறது? வயிற்று வலி எதற்காக வருகிறது? உண்ட உணவு செரிக்கவில்லை என்றால் வருகிறது. அப்பொழுது வயிற்றுக்கு தேவையான உணவுகளை அளிப்பதை விட்டுவிட்டு வயிறு பிடிப்பதை விட அதிகமான உணவுகளை உள்ளே அளித்தால் என்ன ஆகும்? புலி பசித்தாலும் புல்லை தின்னாது என்று சொல்வார்கள். நிஜமான பழமொழிதானே அது. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. புல் அதனுடைய உணவல்ல, அதனுடைய உணவு ஆடுகளும் மாடுகளும் மான்களும் தான். புல்லை அதை தின்வதற்கான அவசியமில்லை. மனிதன் அப்படியா? பசித்தால் எதை வேண்டுமானாலும் தின்னுகிறான். ஆப்பிரிக்காவில் இருக்கிற உணவை இங்கே இருக்கிற இந்தியன் சாப்பிட்டு கொண்டிருக்கிறான். இந்தியருடைய உணவை அங்கே இருக்கிற அமெரிக்கன் சாப்பிட்டு கொண்டிருக்கிறான். அந்த காலநிலை வேறு, இந்த காலநிலை வேறு. இறைவன் வேறுபடுகிறான், மொழி வேறுபடுகிறது, சீதோஷ்ண நிலை வேறுபடுகிறது, பருவகாலம் வேறுபடுகிறது, கணவன் மனைவி உறவு வேறுபடுகிறது, திருமண பந்தம் வேறுபடுகிறது, சடங்குகள் வேறுபடுகிறது. அத்தனையும் வேறுபடும் போது உணவு மட்டும் எப்படி ஒன்றாக இருக்கும்? உணவு மட்டும் எப்படி ஒன்றாக இருக்கும்? இரண்டு கிறிஸ்துவர்கள் சேர்ந்து இந்து முறைப்படி திருமணம் செய்ய முடியுமா? இரண்டு இந்துக்கள் சேர்ந்து கிறிஸ்துவ முறைப்படி திருமணம் செய்ய முடியுமா? இரண்டு இஸ்லாமியர்கள் சேர்ந்து மற்ற மதப்படி திருமணம் செய்ய முடியுமா என்றால் முடியாது. அவரவர்கள் முறையில் அவரவர்கள் திருமண பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவரவர்கள் முறைகளில் அவரவர்கள் உணவுகளை நீங்கள் சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் நோய்கள் வருவதற்கான காரணம் என்ன? சோறு சாப்பிட்டால் சர்க்கரை வியாதி வந்துவிடும் என்று சொல்கிறார்களே, அப்பொழுது இந்த உலகத்தில் இருநூத்தி எழுபது கோடி பேர், சீன தேசமானாலும் வடகொரியாவானாலும் தென் கொரியாவானாலும் பிலிப்பைன்ஸ் ஆனாலும் கம்போடியாவானாலும் சிங்கப்பூரிலும் இலங்கையிலும் பங்களாதேஷிலும் சோறு சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்களே, இவர்களெல்லாம் சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்படுகிறார்களா? பாதிக்கப்படுகிறார்கள். சர்க்கரை வியாதி என்பது இன்றைக்கு உலகளாவிய ஒரு நோயாக போய்கொண்டிருக்கிறது. அந்த நோய்க்கு மருந்து என்பது உணவுதானே தவிர மாத்திரைகளும் மருந்துகளும் அல்ல. சித்த மருத்துவத்தில் அந்த நோயை நோய் என்றே சொல்லவில்லை, குறைபாடு என்று சொல்கிறார்கள். மேகம் இருபத்தொன்று என்று சொல்கிறார்கள். சர்க்கரை வியாதி ஒன்றல்ல, இரண்டல்ல, மூன்றல்ல, இருபத்தோரு வகைகளாக என்று சொல்கிறார்கள். நீர் இழிந்து போகிறது என்று சொல்கிறார்கள். அதாவது குருதி பழுதுபட்டு போகிறது என்று சொல்கிறார்கள். அந்த வியாதிக்கு இன்றைக்கு மருந்தை சாப்பிட்டு கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கையை துணைத்து கொண்டிருக்கிறோம். இனிப்பு சாப்பிட வேண்டாம் என்று வேண்டாம் என்று சொல்கிறார்கள். இனிப்பு சாப்பிடவில்லை என்று சொன்னால் எழுச்சி கிடைக்காது, உடலில் தெம்பு கிடைக்காது. இனிப்பு என்கிற சுவை உள்ளே போனால்தான் வயது வந்த ஒரு ஆண்மகன் தாம்பத்தியத்திலே ஈடுபட முடியும். வயது வரவில்லை என்று சொன்னாலும் சரி, வயதானாலும் சரி, இனிப்பு சுவை உள்ளே இருந்தால்தான் திடகாத்திரமாக அவனால் வேலை செய்ய முடியும். சுவைகளின் பிடியில்தான் இந்த உடம்பு இருக்கிறது. திருமூலர் சொல்லுகிறார், உயிர் வளர்க்க இந்த உடம்பை வளர்த்தேன் என்று சொல்லுகிறார். உயிர் வளர்ப்பதற்காகத்தான் இந்த உடம்பு வளர்த்தேன் என்று சொல்கிறார். உயிர், அதாவது இந்த உடம்பில் உயிர் இருக்கும் வரை இந்த உடம்புக்கு மதிப்பு. புரியுதுங்களா? இந்த உயிர் இந்த உடம்பில் உயிர் இருக்கிறது என்றால் இந்த உடம்புக்கு மதிப்பு. உயிர் இந்த உடம்பில் விட்டு போய்விட்டால் உடம்புக்கு கூட மதிப்பில்லை. உயிர் எங்கே போனது என்று தெரியாது, உடம்பு தான் இங்கே இருக்கிறது. பட்டினத்தார் சொல்லுவது போல, நான் வளர்த்த ஆடு இருக்கிறது, நான் வளர்த்த மாடு இருக்கிறது, நான் கட்டிய மனைவி இருக்கிறாள், நான் பெற்ற பிள்ளைகள் இருக்கிறது, நான் வாழ்ந்த கூடான என்னுடைய பிணம் இங்கே இருக்கிறது, என் உயிர் எங்கே போனது என்று கேட்கிறார். அதைத்தான் நான் திரும்ப கேட்கிறேன். உயிரும் உடலும் இணைந்திருப்பதுதான் வாழ்க்கை. கணவனும் மனைவியும் சேர்ந்திருப்பதுதான் வாழ்க்கை என்று சொல்கிறார்களே, உயிரும் உடலும் இணைந்திருப்பதுதான் வாழ்க்கை. இந்த உயிர் என்கின்ற உயிர் உள்ளே இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உடம்பு என்கின்ற கூடு நன்றாக இருக்க வேண்டும். இந்த கூடு பழுதுபட்டால் உயிர் ஒரு நாள் போய்விடும். உன்னிடத்தில் வாழ்வதற்கு நான் தயாராக இல்லை என்று சொல்லிவிட்டு, இந்த உடம்பு என்பது ஒரு வீடு போல். வீட்டில் ஓட்டை விழுந்து மழை தண்ணீர் ஒழுகுகிறது என்று சொன்னால் ஒரு பாத்திரம் வைப்போம். இன்னொரு இடத்தில் ஒழுகிறதுனால் இன்னொரு பாத்திரம் வைப்போம். அங்கங்கே ஒழுகிறது. பார்த்தால் எல்லா இடங்களிலும் ஓட்டை விழுந்து விட்டது என்று சொன்னால் நாம் என்ன செய்வோம்? இந்த வீட்டில் இனி இனிமேல் நாம் குடியிருக்க முடியாது, இது குடியிருக்க தகுதியற்ற வீடு என்று வெளியேறி விடுவோம். அடுத்த வீட்டை பார்த்து கொண்டு போய் விடுவோம். அதுபோலத்தான் தலைவலி வந்தது, வயிற்று வலி வந்தது, சர்க்கரை நோய் வந்தது, நெஞ்சக வலி வந்தது, குடல் புண்கள் வந்தது, இப்படி ஒவ்வொரு நோயாக வந்து கொண்டிருக்கிறது. உயிர் பார்க்கிறது.
ஐயா, இவன் உடம்பில் நாம் இருந்தால் நிச்சயமாக நாமும் பழுதுபட்டு போய்விடுவோம். இந்த நோய்வாய்ப்பட்டவனுடைய உடலில் நாம் சொல்லி சொல்லி பார்த்தோம். திருக்குறளை படித்து பார் என்று சொன்னோம், குரானை படித்து பார் என்று சொன்னோம், எல்லாவற்றையும் சொல்லி பார்த்தோம். நீதி நூல்களை படித்து பார் என்று சொன்னோம், அவையினுடைய நீதி நூல்களை படித்து பார் என்று சொன்னோம், உணவே மருந்து மருந்தே உணவு என்று சொன்ன சித்தர்களை படித்து பார் என்று சொன்னோம். எல்லாவற்றையும் படித்தான். படித்துவிட்டு எதையுமே இவன் கேட்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இவனுடைய உடம்பை கெடுத்து கொண்டான். இவன் உடம்பில் நாம் இருந்தால் நாமும் காணாமல் போய்விடுவோம், நாம் ஒரு வேறு வீட்டுக்கு போய்விடுவோம் என்று உயிர் நம்மை விட்டு பிரிந்து விடுகிறது. நாம் பிணமாக சாய்ந்து விடுகிறோம். காலை வரை அப்பா, அம்மா, மாமா, அத்தை என்று கூப்பிட்டு கொண்டிருந்தான். இறந்து போன பிறகு எங்க அப்பா இறந்து போனார் என்று சொல்லவில்லை. இறந்து போன பிறகு அப்பாவுடைய உடலை எப்பொழுது எடுப்பார்கள் என்று கேட்பதில்லை. எப்பொழுது பாடியை எடுக்கிறீர்கள், எப்பொழுது பிணத்தை எடுக்கிறீர்கள், எப்பொழுது சவத்தை எடுக்கிறீர்கள் என்று தான் கேட்கிறேனே தவிர பெயர் சொல்லி கூட அழைப்பதில்லை. லோகநாதன் இறந்து போய்விட்டார் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் கேட்கும் பொழுது இவன் என்ன சொல்கிறான்? லோகநாதனை எப்பொழுது இடுகாட்டிற்கு கொண்டு செல்வீர்கள் என்று கேட்பதில்லை, பிணத்தை எப்பொழுது இடுகாட்டிற்கு கொண்டு செல்கிறீர்கள் என்று தான் கேட்கிறான். இறந்த உடனேயே பிணமாகத்தான் வந்து ஒரு மனிதனை பார்க்கிறானே தவிர பெயர் சொல்லி பார்ப்பதில்லை. இந்த பெயர்கள் கூட யார் வைத்தார்கள்? கூப்பிடுவதற்காக பெயர் வைத்தார்கள். அந்த பெயர்தான் உனக்கு நிரந்தரமா என்றால் இல்லை. நீ எதற்காக வந்தாய் என்று தெரியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இந்த உலகத்தில் எதற்காக நீ வந்தாய்? இந்த கேள்வியை யாராவது நாம் கேட்கிறோமா? எதற்காக இந்த உலகத்தில் நாம் பிறந்திருக்கிறோம் என்கிற கேள்வியை யாரும் கேட்பதில்லை. என்னுடைய மொழி தெரியும், என்னுடைய இனம் தெரியும், என்னுடைய கலாச்சாரம் தெரியும், என்னுடைய பண்பாடு தெரியும், என் தாய் தந்தை தெரியும், என் தாய் தந்தையுடைய அப்பனும் தெரியும், அவனுடைய பூட்டனும் தெரியும், எனக்கு பெயரும் தெரியும், ஏன் என் ஜாதியும் தெரியும். ஆனால் நான் யார் என்று நான் தெரிவதில்லை. என்னை யார் என்று நான் தெரிந்து கொள்வதே இல்லை. என்னை என்றைக்கு நான் தெரிந்து கொள்வேன்? தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை என்று சொல்லுவார் திருமூலர். தன்னை, அதாவது உன்னையே நீ அறிவாய் என்று சொன்னான் சாக்டரிஸ். அவனுக்கு முந்தைய காலத்திலேயே திருமூலர் சொல்லுகிறார், தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, உன்னை நீ அறிந்து கொண்டால் உனக்கு எந்த கேடும் வராது. நீ என்னவாக இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அதுவாகவே நீ மாறுகிறாய். நான் கொலைகாரனாக இருக்க வேண்டும் என்று என் எண்ணம் தோன்றினால் நான் கொலைகாரனாக மாறுகிறேன். நான் கொடைகள் கொடை வள்ளலாகத்தான் இருக்க வேண்டும் என்று தோன்றினால் நான் கொடை வள்ளலாக மாறுகிறேன். கர்ணன் இன்றைக்கு வரைக்கும் போற்றப்படுகிறான். மகாபாரதத்தில் யாரை பற்றியும் பேசுவதில்லை, கர்ணனை பற்றி பேசுகிறார்கள். ஏன் கர்ணனை பற்றி பேசுகிறார்கள்? தர்மம் செய்தான், அதனால் பேசுகிறார்கள்.
அங்கே இருக்கக்கூடிய அர்ஜுனனை பற்றி பேசவில்லை, தர்மனை பற்றி பேசவில்லை. ஆனால் கர்ணனை பற்றி ஏன் பேசுகிறார் என்று சொன்னால், இந்த உலகம் கர்ணனை ஏன் பாராட்டுகிறது என்று சொன்னால், அவன் தர்மவான், கொடை வள்ளல். கிருஷ்ணன் கடைசியில் கேட்கிறான், உன் உயிரை எடுக்க இயலாது என்று தெரிந்த பிறகு அந்த உயிரை எப்படி எடுக்க வேண்டும், தர்மம் எப்படி உயிரை காப்பாற்றுகிறது என்பதற்கு உதாரணம்தான் கர்ணனுடைய மரணம். கிருஷ்ணன் கேட்கக்கூடிய பிச்சை. அதாவது ஆடு நாடு தேடினும் ஆணை சேனை தேடினும் கோடி வாசல் தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ, ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமே என்று சொன்னேனே, தர்மம் தான் உன்னை கடைசியில் காப்பாற்றும் என்று அந்த தர்மத்தையே யாசகமாக கிருஷ்ணன் கேட்கிறான். கர்ணன் வந்திருப்பது யார் என்று தெரிந்தும், அவன் தன் உயிரை கேட்கிறான் என்று தெரிந்தும், தர்மம் கொடுப்பதுதான் தன் வாழ்நாளின் லட்சியம் என்று நினைத்து அந்த தர்மத்தையே தாரை வார்த்து கொடுத்த பிறகு அவன் உயிர் பிரிகிறது. இதுதான் அந்த சூட்சுமம். அந்த தர்மத்தை போதிக்கக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு இனத்தில் பிறந்த நாம் இன்றைக்கு எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக மனது வேதனை அளிக்கிறது. இந்த மொழியில் பேசுவதற்கே அஞ்சுகிறார்கள். அம்மா, அத்தை, அத்தை என்றுதான் முதலில் வந்து அழைக்கும். குழந்தை பிறந்தவுடன் அத்தை என்றுதான் அழைக்கும், பிறகுதான் அம்மா என்று அழைக்கும். அப்பா, மாமன், மச்சான், கொழுந்தனார், சித்தி, சித்தப்பா, பெரியப்பா, பெரியண்ணை, இப்படி உறவுகளை பார்த்தால் அண்ணன், தம்பி, தமக்கை, பெரியதங்கை, சிறியதங்கை, இப்படி உறவுகள் நீண்டு கொண்டே போகிறது. ஆனால் வேற்று மொழியில் அப்படி இருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. எத்தனை ஆயிரம் மொழிகள் இருந்தாலும் சரி, தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று சொன்னான் பாரதி. அந்த தமிழ் மொழியை இன்றைக்கு புறந்தள்ளிவிட்டு நாம் வேற்று மொழிகளை கற்றுக்கொண்டால் இந்த உலகத்தில் போய் ஜீவிக்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். பிறந்த பூமியில், பிறந்த அன்னை மடியில் வாழ்வதற்கு நீ தகுதி படைத்தவனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்டிலே நீ வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை வேந்த வேண்டும் வெளிநாட்டில் என்று சொன்னானே, இந்த திருநாட்டில் எல்லாம் இருக்கிறது, தமிழகத்தில் இல்லாத செல்வங்கள் எங்குமே இல்லை. அத்தனை செல்வங்களும் இருக்கிறது. உனக்கு என்ன வேண்டும் அதை கற்றுத்தருவதற்கு தமிழ் மொழி போல் ஒரு மொழி இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. கடலை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ராஜராஜ சோழனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். ராஜராஜ சோழனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தஞ்சை பெரிய கோயிலை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அவன் மகன் ராஜேந்திர சோழனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கங்கை கொண்ட சோழபுரத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு போய் பாருங்கள். நீங்கள் ஈஃபில் டவரை போய் பார்க்கிறீர்கள், சீன பெருஞ்சுவரை பார்க்கிறீர்கள், தாஜ்மஹாலை பார்க்கிறீர்கள், பாபிலோன் தொங்கும் தோட்டத்தை பார்க்கிறீர்கள். ஆனால் எல்லாவற்றையும் தூக்கி சாப்பிடக்கூடிய அளவிற்கு ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு இடம் இருக்கிறது என்று சொன்னால் கங்கை கொண்ட சோழபுரம். தமிழனுடைய அறிவியலை நுண்ணிய அறிவியலாக படைத்திருக்கிறான் ராஜேந்திர சோழன்.
நாம் படித்திருக்கிறோம். நமக்கு சொல்லிக் கொடுத்ததெல்லாம் கனிஷ்கர் பேரரசு, மௌரிய பேரரசு, முகலாய பேரரசு, இப்படிதான் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்தில் மூன்று பேரரசுகள் தான் இருந்தார்கள். உலகத்தில் மொத்தம் மூன்றே மூன்று பேரரசு தான். ஒன்று சோழ பேரரசு, இன்னொன்று அலெக்சாண்டருடைய பேரரசு, இன்னொன்று நெப்போலியனுடைய பேரரசு. நெப்போலியன் தான் இந்த உலகின் பல பகுதிகளை ஆண்டான். அலெக்சாண்டரும் அதேபோல் இந்த உலகத்தின் பல பகுதிகளை ஆண்டான். அதுபோல் சோழ மன்னர்களான ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் இவர்கள் இருவரும் தான் கடல் கடந்து இந்திய பகுதியினுடைய நிலப்பரப்பை கடந்து மலேசியாவை ஆண்டார்கள், ஆப்கானிஸ்தானை ஆண்டார்கள், இலங்கையை ஆண்டார்கள், கம்போடியாவை ஆண்டார்கள். இது தமிழனுடைய பெருமை. சொல்லி கொடுத்திருக்கிறார்களா? மறைத்து விட்டார்கள் நம்முடைய நாகரிகத்தை. கீழடி இன்றைக்கு அதை தோண்டி எடுத்து கொண்டிருக்கிறது. சிந்து சமவெளி நாகரிகம் இருக்கிறதே, அந்த சிந்து சமவெளி நாகரிகம்தான் உலகத்தின் நாகரிக தொட்டில் என்று சொன்னார்களே, அதையே தூக்கி சாப்பிட்டு விட்டு, இல்லையடா மனிதா புரிந்து கொள், தமிழனுடைய நாகரிகம்தான் உலகத்தினுடைய நாகரிக தொட்டில், அது மதுரையினுடைய வைகை நதிக்கரையோரம் ஓடிக்கொண்டிருக்கிறது, நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறது என்று இன்று கீழடி நமக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. உலகத்தினுடைய அனைத்து நாகரிகங்களிலும் நதிக்கரை ஓரம்தான் இருக்கிறது. சிந்து நதி ஓரம் சிந்து நதி நாகரிகம், நைல் நதி ஓரம் நைல் நதி நாகரிகம், வைகை நதியோரம் உலகத்தினுடைய நாகரிகம். உலகத்தினுடைய நாகரிகம் எங்கே தோன்றியது என்று சொன்னால் வைகை நதியோரம் தான் தோன்றியது. இதையெல்லாம் நாம் விட்டுவிட்டு நம்முடைய வாழ்க்கையை இன்றைக்கு சூனியமாக்கி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அர்த்தம் பொதிந்த வார்த்தைகள். தமிழனுடைய வாழ்க்கையை நீங்கள் படிப்படியாக அந்த அதாவது திருக்குறள் சொன்னது போல், திருமந்திரம் சொன்னது போல், திருவாசகம் சொன்னது போல், பட்டினப்பாலை சொன்னது போல், புறநானூறு சொன்னது போல், அகநானூறு சொன்னது போல், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் சொன்னது போல் வாழ்ந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த வாழ்க்கை இனிமையான வாழ்க்கையாக அமையும். அப்படிப்பட்ட வாழ்க்கை அமைவதற்கு ஒவ்வொன்றாக இனி வரும் காலங்களில் நாம் பார்ப்போம்.